ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமான் வீற்றிருக்கும் அறுபடை வீடுகளின் தனிச்சிறப்புகளைத்தான் இப்பதிவில் பார்க்க போகிறோம். அழகும் அறிவும் கொண்ட முருகப்பெருமான் தன் பக்தர்கள் வாழ்வின் நிகழ்த்திய திருவிளையாடல்கள் ஏராளம். அவர் குடிக்கொண்டுள்ள ஆறு படை வீடுகளுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்புகள். அது என்ன என்பதை இப்போது காணலாம். ஆறு படை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில்தான் முருகன் சூரபத்மனை போரில் வென்ற பின்னர் இந்திரன் தன் மகள் தெய்வானையை முருகனுக்கு மணமுடித்து வைக்கிறார். ஆகையினாலே இங்கு முருகப்பெருமான் தெய்வானையுடன் மணக்கோலத்தில் வீற்றிருந்து பக்தர்களை அருள் பாலிக்கிறார். மேலும் இங்கு மலை வடிவில் சிவபெருமான் அருள் புரிகிறார். அமர்ந்த கோலத்தில் முருகன் காட்சியளிப்பது மிகவும் சிறப்பாகும். முருகனின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் கடலோரத்தில் அமைந்துள்ளதால் திருச்சீலைவாய் என்றும் சூரபத்மனை வென்றதால் ஜெயந்திபுரம் என்றும் பெயருண்டு. கந்தபுராணம் முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்ததை அழகாக விளக்குகிறது. இது மேலும் குருஸ்தலமாகவும் விளங்குகிறது. மூன்றாம் படை வீடான பழனி சித்தர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமியாகும். பழனி தண்டாயுதபாணி சிலையைச் சுற்றி எப்போதும் ஒருவித சுகந்த நறுமணம் வீசும். இந்த சிலையை போகர் செய்வதற்கு எடுத்துக்கொண்ட வருடங்கள் சுமார் ஒன்பது வருடம். நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்களிலும் சென்று தெரிவு செய்து கொண்டு வந்தார் போகர். எண்பத்தி ஓரு சித்தர்கள் அதை நவபாஷாணமாக உருவாக்கி போகர் சொற்படி தயார் செய்ததுதான் பழனி தண்டாயுதபாணி சிலை. ஞானப்பழம் அடைய வேண்டிய போட்டியில் தமையன் பிள்ளையாருடன் தோற்ற கோபத்தில் பழனியில் ஆண்டிக்கோலத்தில் காட்சியளிக்கிறார் முருகப்பெருமான். இங்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பஞ்சாமிர்தம், பால், தீர்த்தம் பிரசாதமாக சாப்பிட்டால் சகல நோய்களும் தீரும் என்பது ஐதீகம். முருகனின் நான்காவது படை வீடான சுவாமிமலையில்தான் பிள்ளை குருவாக இருக்க தானே சீடனைப் போல் அமர்ந்து சிவபெருமான் பிரணவ மந்திரத்தின் பொருளை கேட்டார். தன்னை விட தன் பிள்ளைகள் அறிவுடையவர்களாக இருப்பது தந்தைக்கு பெருமைதானே. அதனால் இங்கு வீற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு சிவகுருநாதன் என்ற பெயரும் உண்டு. திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்த முருகன் திருத்தணிகைக்கு சென்று தன் கோபத்தை தணித்து கொண்டு சாந்தமாக அமர்ந்ததால் தணிகை என்று இந்த ஊருக்கு பெயர் வந்தது. மேலும் வேடர் குலத்தில் பிறந்த வள்ளியை அண்ணன் கணேசனின் உதவியுடன் திருமணம் செய்து கொண்ட இடம் திருத்தணி ஆகும். உலகின் மூலக்கடவுளான சிவபெருமானே தணிகாச்சலமான முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டதால் மூலாத்ரி என பெயரும் அமைந்தது. அறுபடை வீடுகளில் கடைசியாக வரும் படைவீடு அழகர் மலை மீது இருக்கக்கூடிய சோலை மலையாகும். இந்த திருத்தலம் பழமுதிர்ச்சோலை எனவும் அழைக்கப்படுகிறது. இங்கு ஔவை பாட்டியிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்ட முருகனின் ஞானத்தை பார்த்து நீ சாதாரண மானிடராக இருக்க முடியாது என்று தெரிந்து கொண்டார் அவ்வை பிராட்டியார். இந்த திருத்தலத்தில் உலக வாழ்க்கைக்கு தேவை கல்வி அறிவு மட்டும் போதாது, இறையருள் என்ற மெய்யறிவை உணர வேண்டும் என்பதை தன் திருவிளையாடலால் முருகன் உணர்த்திய இடம். இப்படி திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணிகை, பழமுதிர்ச்சோலை என்னும் ஆறுபடை வீடுகளில் முருகப்பெருமான் அமர்ந்து அவர்தம் பக்தர்களை அருள்பாலித்து காத்து கொண்டு வருகிறார். நம்முடைய அறிவு, ஆற்றல், திறமை வளர, வாழ்க்கையில் வெற்றி கிடைக்க, பிள்ளை பாக்கியம் பெற, சொந்தமாக வீடு மனை பாக்கியம் அமைய முருகப்பெருமானை வணங்கி வேண்டி அருள் பெறுவோம். நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.